வணக்கம். என்னோட பேர் டாக்டர் ஃப்ராங்க்லின் மென்னி, தமிழ்நாடு குவாங்கிடோ அசோசியேஷனோட வைஸ் பிரசிடென்ட் மற்றும் தலைமை பயிற்சியாளர். டிஸ்ட்ரிக்டில் மத்திய பிரதேஷில் 3, 4, 5 ஆகிய தேதிகளில் நடைபெற்ற நம்முடைய தேசிய அளவிலான போட்டியில் நம்முடைய கோவை மாவட்டத்தை சேர்ந்த 20 மாணவர்கள் பங்கு பெற்று 13 கோல்டு மெடலையும் 5 சில்வர் மெடலையும் 3 பிரான்ஸ் மெடலையும் பெற்றிருக்காங்க. இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா, அதில் வந்து 19 பேர் வந்து எங்களுடைய academy Chan Academy of Martial Arts Kenshu Sports Arts and Sports அகாடமியை சார்ந்த மாணவர்கள். இப்போ பங்கு பெற்ற இத்தனை மாணவர்களும் வருகிற மார்ச் மாதம் அர்மேனியாவில் நடைபெறக்கூடிய இருக்கக்கூடிய உலகளாவிய போட்டி தகுதி சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் எங்களுடைய தலைமை ஆசான் திரு கந்தமூர்த்தி அவர்களுக்கும், எங்களுடைய குவாங்கிடோ அசோசியேஷன் செயலாளர் திருமதி ஆரவல்லி அவர்களுக்கும், தலைவர் மாஸ்டர் சந்துரு அவர்களுக்கும், சேர்மேன் மற்றும் அனைத்து பயிற்சியாளர்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கொள்வோம் இந்த வாய்ப்பு எங்களுக்கு கொடுத்ததுக்காக. நன்றி, வணக்கம்.
மொத்தம் எத்தனை ஸ்டேட்லேருந்து அங்கே கலந்துக்கிட்டாங்க?
மொத்தம் 22 ஸ்டேட்டில் கலந்துக்கிட்டாங்க. 638 அத்லெட்ஸுங்க. மொத்தம் 200 சார் 2000க்கு அதிகமான கேட்டகரிஸில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. நம்ம மாணவர்கள் வந்து 48 கேட்டகரியில் பார்ட்டிசிபேட் பண்ணி 41 மெடல் வாங்கியிருக்காங்க கோவை மாவட்டத்தில். அதாவது பார்த்திங்கன்னா ஃபைட்டிங்கில் 2 category, semi contact, full contact. அப்புறம் குவானில் அதாவது கட்டான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி செஞ்சு காட்டுற அந்த மெத்தடில் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் குவான், டூயல் குவான் 2 பேர் சேர்ந்து பண்ணுறது. அது வெப்பன் இல்லாமையும் வெப்பன்லையும் மொத்தம் 6 கேட்டகரிங்க. 6 கேட்டகரியில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க.
மெடல்ஸ் எந்தெந்த மாதிரி மெடல்ஸ்? மெடல்ஸ்னா என்ன மெடல்ஸ்?
மெடல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு, சில்வர், பிரான்ஸ்.
எத்தனை கோல்டு?
13 கோல்டுக்கு நம்ம அகாடமி 13 கோல்டு, 5 சில்வரு, 3 பிரான்ஸ். ஒட்டுமொத்த கோவை மாவட்டம் வந்து 30 கோல்டு, 10 சில்வர், 11 பிரான்ஸ் வாங்கியிருக்காங்க.
இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு போயிட்டு வர்றீங்க, உங்களுக்கு வந்து ஃபினான்ஷியலாக ஏதாவது என்ன உதவி?
இல்லை, ஃபினான்சியலாக இது வரைக்கும் எங்களுக்கு எந்த நீடும் கிடைக்கிறது இல்லை. இது கிடைக்கல. மேக்ஸிமம் பேரண்ட்ஸ் தான் பேர் பண்ணுறாங்க. நாங்கள் எங்களுடைய அகாடமிலேருந்து நாங்கள் பேர் பண்ணுறோம். நாங்கள் நிறைய கோரிக்கை வச்சுருக்கோம். ஆல்ரெடி நிறைய பேர்கிட்ட நாங்கள் வந்து அவங்களுக்கான ஸ்பான்சர்ஸ்க்காக கேட்டிருக்கோம். அடுத்த முறை தரதா வாக்கு கொடுத்துருக்காங்க.
கோயம்புத்தூர் மாவட்ட விளையாட்டுத்துறை இருக்கு, அங்கே அவங்க கிட்ட நீங்கள் கேட்டுட்டீங்களா?
இல்லை, டிஎஸ்ஓக்கு ஆல்ரெடி நாங்கள் அந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து ஸ்டேட் வந்து அனுப்பிச்சிருப்பாங்க. நாங்கள் முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். அடுத்த கட்டமாக அவங்கள போய் சந்தித்து அதுக்கான மனு கொடுக்கலான் இருக்கோம்.
தற்சமயம் உங்களுக்கு இருக்காங்களா?
என்னங்கண்ணா
ஸ்பான்சர்ஸ்.
ஸ்பான்சர்ஸ் இப்போ வரைக்கும் யாரும் இல்லைங்க. நாங்கள் முயற்சி பண்ணியிருக்கோம். நம்முடைய மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சர் அவர் செந்தில் பாலாஜி அண்ணன்ட்டு ஆல்ரெடி எல்லாமே கொடுத்துருக்கோம். அவங்க பண்ணுற சொல்லியிருக்காங்க, பண்ணுவாங்க நம்பிக்கை இருக்குது. நான் வந்து முடிச்சுட்டு வர சொல்லியிருக்காங்க, போய் பார்க்க போகிறோம். அதில் இதுக்கு முன்பாகவே வந்து ஒரு கோரிக்கை வச்சுருந்தோம். மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சருக்கும் நாங்கள் போன இதில் வச்சுருந்தோம் பிரான்ச் ஓப்பனிங் அப்போது. அதாவது நாங்கள் வந்து இந்த கலையை வந்து பெருசாக நாங்கள் இது ஒரு பிஸ்னஸாக நாங்கள் பார்க்கறதில்ல. குழந்தைங்களுக்கு எவ்வளோ ரீச் ஆக முடியுமோ அவ்வளோ ரீச் ஆகணும். ஏன்னா நம்ம மாநிலம் வந்து எல்லாத்துலேயும் முதலிடம். படிப்பில் பார்த்தீங்கன்னா நம்மளை அடிச்சுக்க ஆளே கிடையாது ஹையர் ஸ்டடீஸில். இப்போது நம்மளுடைய முதல்வர் ஐயா பார்த்தீங்கன்னா கேம்ஸுக்கு வந்து நல்ல ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பிளாட்ஃபார்மில் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா நாங்கள் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயோ இல்லை குறைஞ்ச ஒரு ஃபீஸ்லேயோ நாங்கள் வந்து அந்த கலையை வந்து எல்லோரும் கற்றுக் கொடுக்க ரெடியாக இருக்கோம். நம்ம மாநகராட்சி சம்மந்தப்பட்ட இடங்களோ இல்லை வந்து வந்து உபயோகம் இல்லாத இருக்க இடங்களையோ கவர்மெண்ட் எங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா, அதாவது பவர்ட்டி லைன் கீழே இருக்கவங்க, அவங்களுக்கு வறுமை கோடு கீழே இருக்கவங்களுக்கும் நாங்கள் சொல்லிக் கொடுத்து அவங்களையும் நாங்கள் அதை ஒரு பெரிய சாம்பியனாக கொண்டு வர எங்களால் முடியும். நாங்கள் அதுக்கு ஒரு வாய்ப்புக்கான.
வணக்கம், என்னோட பேர் வந்து ஆர் இனியா. நான் வந்து கார்ப்பரேஷன் கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலில் வந்து 10th standard படிச்சுட்ருக்கேன். நான் வந்து Chana Academy of Martial Arts and Kensho Arts and Sports அகாடமியில் கடந்த 5 வருஷமாக வந்து நான் வந்து பயிற்சி பெற்றுட்ருக்கேன். இப்போ 6th national குவாங்கிடோ சாம்பியன்ஷிப் 2024 2025ல வந்து 3 கேட்டகரி வந்து நான் பார்ட்டிசிபேட் பண்ணேன். ஒன்று வந்து full contact, semi contact and Quan team kata. அது ஆக்சுவலாக வந்து நான் அதில் வந்து ஃபுல் கான்டாக்டில், செமி கான்டாக்டில் வந்து கோல்டு மெடலும், அப்புறம் வந்து டீம் கட்டாலையும் கோல்டு மெடல் வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்கேன்.